மா தலைய ஒரு மாதிரி விரிச்சிட்டு போச்சு காய்மா. தெரியும் தெரியும். நம்ம இதுல நின்னுச்சு, இந்த இடத்துல நின்னுச்சு.
தெரியுதா என்ன?
தெரியுது தெரியுது. ஏ காய்மா ரெண்டு இருக்கு. இந்த உட்காந்துருக்கு பாரு சின்டெக்ஸ் மேல. சின்டெக்ஸ் மேல உட்காந்துருக்கு பாரு காய்மா.
ஏய் சூப்பர்.
ரெண்டு இருக்கு பாரு.
ஏய் செம்ம அழகா திரும்புது பாரு அது. சூப்பரா திரும்புது பாரு. க்ளோஸ்ல இருக்கு. வாவ்.
எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பாரு மூக்கு.
ஒண்ணு சின்னதா ஒண்ணு பெருசா இருக்கு.
மூக்கு எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பாரு.
ஆ ஆமா, அப்புறம் மரத்தையே கொத்துதுன்னா அப்புறம் ஷார்ப்பா இருக்காதடி. அப்ப எவ்வளவு அப்ப அந்த கோடாரியோட பவர் அதுக்கு இருக்கும்ல, ஆக்ஸோட பவர் மாதிரி.
ம் ம்
செம. ஆமா, அது கோழில.
எப்படி அது டொக்கு டொக்குன்னு சவுண்ட் கொடுக்குமே.
ம்.
டொக் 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 டொக்குங்க. பறக்க மாட்டேங்குது. தலையை ஒரு மாதிரி விரிச்சிட்டு பறந்துச்சு காய்மா.
ஆ,
இங்கே உட்காந்துருந்துச்சு நான் துணி காயப்படுறப்ப. நான் ஏதோ குருவி அப்படின்னு நினைச்சேன்.
ஆண் குருவி பெண் குருவி இருக்கு.
அந்த தலையை பாரு, தலையை பாரு, தலை பாத்தியா?
அதான் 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 அதான். இல்ல, ஆண் குருவி பெண் குருவி.
ம்
இது பெருசா இருக்கு, அது சின்னதா இருக்கு. சரி.
கை வலிக்குது.